மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலைன்னா தமிழ்நாட்டோட கல்வி நிதியை தரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து 2000 கோடி ஹோல்ட்ல வச்சிருக்காங்க போல. 5000 கோடி வரைக்கும் தமிழ்நாடு இழக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க இந்த யாரோ ஹிந்தி மினிஸ்டரு. இதுல வந்துட்டு இங்க வந்து இதுக்கு பதிலா வந்து தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இது பண்ணியிருக்காரு, மிரட்டியிருக்காரு. அதாவது வந்து உங்களோட தமிழ்நாட்டுல இருந்து போற வரியை வந்துட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நொடி போதாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க திரும்பி ரிப்ளை பண்ணியிருக்காங்க, அப்படிலாம் நீங்க பண்ணீங்க தமிழ்நாடு வரி தராது அப்படின்னா வந்துட்டு ஆட்சி வந்து கலைக்கப்படும் அப்படின்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. அதாவது ஆட்சி கலைச்சிட்டு பிரசிடென்ட் ஆட்சி வந்து கொண்டு வந்துட போறோம். யார் நீங்க, எப்படி இதை மிரட்டுறாங்க? மக்கள்லாம் அதை பார்த்துட்டு கோவமே வராம ஏதோ ஒரு கட்சி பிரச்சனை, டிஎம்கேவோட பிரச்சனைன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் என்னை சுத்தி இருக்கிற என்னோட சர்க்கிள் நான் பார்க்குற வரைக்கும் யாருக்குமே கோவம் வரல. எல்லாருமே நியூஸ் பார்க்குறாங்க, அப்படியாப்பா ஓகே அவ்வளோதான். என்ன ஆச்சு? நான் பார்த்த ஒரு ஆன்லைன் மீடியம் வந்துட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சுன்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்குலாம் வந்துட்டு ஆன்லைன்ல ஸ்டேட்டஸ் போடுறது, ஷேர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சமூக உணர்வோட இருந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து திமுகவோட பிரச்சனை கிடையாது, டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ யாரோட பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் ஒருவருடைய பிரச்சனை. இப்போ வந்து இது வந்து ஹிந்தி இம்போசிஷன் அப்படின்னு சொல்லி டேரக்டா இப்போ வந்து இல்லை, இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல் அப்படின்னு நீங்க ஏமாந்துருக்கீங்க, அந்த நரேட்டிவை கேட்டு ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறது, உண்மையிலேயே அவன் ஹிந்தியை இம்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க? டேரக்டா வந்து சொன்னா நீங்க ஒத்துப்பியா? மாட்ட. அதுக்கு தான் வந்து இந்த கவர்ச்சி வார்த்தைகள், pmshri திட்டம், இந்த புதிய கல்விக் கொள்கை, இது எல்லாமே சுகர் கோட்டிங், கவர்ச்சி வார்த்தைகள். ஊறுகாய் விற்கிறேன்னு சொல்லிட்டு தானே வெள்ளைக்காரன் உள்ள வந்தான். எடுத்தோன்னே வந்து நான் உங்களை ஆட்சி செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா உள்ள விடுவோமா? அதே மாதிரி ஊறுகாய் விற்கிற மாதிரி வர்றதுதான் இது. இது ஒரு மாறு வேஷம், இது ஒரு sugar coated lie to impose Hindi. So எல்லாருமே வந்து கோபம் வரணும். முதல்ல நம்மளோட education fund, Tamil Nadu state education ஃபண்டை வந்து தராம நிறுத்தி வச்சிருக்காங்க 2000 கோடி. அது இல்லை, இதுல வந்துட்டு நிறுத்தி வச்சுட்டு இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப அக்கறைப்படுறாங்களா. கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பாவம் மூணாவது மொழி படிக்கணும்னு சொல்லிட்டு, ஐயோ நீ முதல்ல இருக்கிற காசை குடுறியா? காசை கொடுக்கல உனக்கு நீ வந்து பாவப்படுற மாதிரி, காசையும் கொடுக்க மாட்டாரா, பாவப்படுற மாதிரி நடிப்பாரா? யாருங்க நீங்க? ஒண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணு. ஸோ அதையும் தாண்டி ஆட்சியை கலைப்போம் அப்படின்னு சொல்றது வந்துட்டு செம்மையா கோவம் வருது. தமிழ்நாட்டு மக்கள், ஏன் முதல்ல நான் ஒன்றும் டிஎம்கே சப்போர்ட்டர் அப்படின்னா I don't identify like that. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்து தேர்ந்தெடுத்த ஒரு ஆட்சியை கலைப்பேன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ போய் பாருங்க, வடக்கன்ஸ்லாம் வந்துட்டு ட்விட்டர்ல இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம மக்கள் எல்லாருக்குமே வந்து கோபம் அதிகமா வரணும், சமூக உணர்வு வரணும். திரை கவர்ச்சி இருக்கட்டும், ஒரு பக்கம் ஜாலியா இருக்கட்டும், என்டர்டைன்மெண்ட். ஆனால் சுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க. இன்னும் கோபம் கொண்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழகம். இவர்கள் பொய்களுக்கெல்லாம் மாட்டிக்காதீங்க.